Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்குறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சிம்பிளாகவும் செய்யலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். கசகசா ஒரு டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு க அரை டீஸ்பூன். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையும் கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, பட்டை ரெண்டு, பிரிஞ்சி இலை ரெண்டு, சோம்பு அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா அதையும் கீறி எடுத்துட்டு இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக மாற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது கூட நம்ம ஊற வச்சுருந்த கசகசா, கடலைப்பருப்பு, சோம்பு இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தழை வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. கரம் மசாலா அரை டீஸ்பூன். கரம் மசாலா வேண்டாங்கிறவங்க சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். இப்போ முட்டையை வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். லேசாக கட் பண்ணி விட்டுட்டா மூணு சைடும் முட்டையை சுற்றி மூணு சைடும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிட்டால் நம்ம குழம்போட கொதிக்க வைக்கும்போது மசாலா, உப்பு, காரம் இதெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அப்போ சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காவை வந்து மூணு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்திருக்கேன். அடிச்சுட்டு வடிகட்டி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் முட்டையில் வந்து உப்பு, காரம், மசாலா எல்லாமே இறங்கியிருக்கும். அப்போ முட்டை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால. இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா இப்படி கையிலேயே வச்சு இப்படி நல்லா கசக்கிட்டு ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான முட்டை குழம்பு வந்து ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.